ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இல்லம் தேடி கல்வி திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்துவதற்காக ரூபாய் 100 கோடி ஒதுக்கி பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. அதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொரோனா டைமில் வந்து தமிழகத்தில் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு ஏற்பட்ட கற்றல் இடைவெளியை சரி செய்ய தான் இந்த இல்லம் தேடி கல்வி திட்டம் கொண்டு வரப்பட்டது. இதற்காக அப்பயே ரூபாய் 199 கோடியே 96 லட்சம் செலவிடப்பட்டது. அந்த திட்டத்தை திட்டமிடுவதற்கும் செயல்படுத்துவதற்கும் கண்காணிப்பதற்கும் மாநிலம், மாவட்டம், தொகுதி அளவில் குழுக்கள் வந்து நியமிக்கப்பட்டன. இந்த திட்டத்துக்காக 2021 நவம்பரில் வந்து ரூபாய் 50 கோடியும், 2022 மார்ச் மாதத்தில் ரூபாய் 114.17 கோடியும், செப்டம்பர் மாதத்தில் ரூபாய் 173.31 கோடியும், 2023 மார்ச் மாதம் ரூபாய் 52.85 கோடியும், செப்டம்பர் மாதம் ரூபாய் 100 கோடியும் ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில் வந்து 2024 2025ஆம் ஆண்டுக்கான இல்லம் தேடி கல்வி திட்டத்துக்கான மையங்கள் வந்து 1.8 லட்சத்துலேருந்து இப்போ 1.25 லட்சமாக குறைக்கப்பட உள்ளது. அந்த திட்டத்தை தொடர்ந்து வந்து செயல்படுத்துவதற்காக ரூபாய் 191 கோடியே 90 லட்சம் ஒதுக்கப்பட வேணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய இல்லம் தேடி கல்வி திட்ட சிறப்பு அதிகாரி வந்து அரசுக்கு கோரிக்கை விடுத்திருக்காரு. அதை கவனமாக ஆராய்ந்து இல்லம் தேடி கல்வி திட்டத்தை செயல்படுத்துவதற்காக ரூபாய் 100 கோடி நிதி ஒதுக்கி ஆணையிடப்படுகிறது. மேலும் வருகின்ற 2024 டு 2025ஆம் ஆண்டுக்கான கல்வியாண்டில் வந்து இல்லம் தேடி கல்வி மையங்கள் வந்து மேலும் குறைக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே அனைத்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுமே தொடர்ந்து இந்த இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் பணியாற்ற என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய KG Teach என்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.